Welcome to Beat and Blend Samayal. இன்னைக்கு மரவள்ளிகிழங்கு அவியல் செய்யலாம். ஒரு கிலோ மரவள்ளிக்கிழங்கு க்ளீன் பண்ணி நீள நீளமாக நறுக்கி எடுத்துப்போம். நறுக்கி வச்சிருக்கிற மரவள்ளி கிழங்கை தண்ணி ஊற்றி வேக வச்சுப்போம். கிழங்கு வேகிற நேரத்தில் ஒரு கப் தேங்காய், அஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், மூணு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு தண்டு கறிவேப்பிலை. இவ்வளவும் க்ரஷ் பண்ணி எடுத்துப்போம். கிழங்கு வெந்துருச்சு, வடிச்செடுத்துப்போம். ஒரு மண் சட்டி சூடு பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துப்போம். கடுகு வெடிச்சிருச்சு. மூணு வரமிளகா, ஒரு தண்டு கறிவேப்பிலை, க்ரஷ் பண்ணி வச்சிருக்கிற தேங்காய் சேர்த்து வதக்கலாம். இதோட குக் பண்ணி வச்சிருக்கிற கிழங்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் சிம்மில் குக் பண்ணுவோம். ரெண்டு நிமிஷம் ஆயிருச்சு. இதோட ஒரு தண்டு கறிவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணலாம். மரவள்ளிகிழங்கு அவியல் ரெடி.